ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கொடியேற்றிய பேரூராட்சி தலைவர் கவுன்சிலர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கினார். சேலம் மாவட்டம் ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி வளாகத்தில் 79வது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் பேரூராட்சி தலைவர் செல்வராணி ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தியதுடன் போராடி பெற்ற சுதந்திரத்தை பற்றி சிறிது நேரம் உரையாற்றினார். பின்னர் அங்கு கூடியிருந்த அனைவருக்கும் இனிப்புகள் கொடுத்து சுதந்திர தின வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். பேரூராட்சி செயல் அலுவலர் சந்திரமோகன் உடன் இருந்தார். இவ்விழாவில் பேரூராட்சி துணைத் தலைவர் புஷ்பா, திமுக நகர செயலாளர் ரவிச்சந்திரன், தளபதி நற்பணி மன்ற தலைவர் KR Mahendran, கவுன்சிலர்கள், திமுக மற்றும் பிற கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள், பேரூராட்சி அலுவலக ஊழியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி சார்பில் நடைபெற்ற இந்த சுதந்திர தின விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் சைவ விருந்து பரிமாறப்பட்டது. மேலும் இதில் கவுன்சிலர்கள், தூய்மை பணியாளர்கள் என அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது.
இலையில ஒண்ணுமே இல்லையா?
அம்மா அம்மனி பரிமாறுறாங்க, அதனால ஏன் எடுங்க. அம்மா நீங்களும் வாங்க.
இல்லை இல்லை, எடுங்க.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.